அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கூகுள் பே, ஃபோன்பே பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், மீண்டும் கட்டணங்கள் உயர்த்தப்படுமா எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் உள்ளிட்ட பல்வேறு பண பரிவர்த்தனைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். யூபிஐ கட்டணம் மாற்றம் செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. கூகுள் பே, ஃபோன்பே சேவைகளில் புதிய கட்டணம் வசூல் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. கூகுள் பே உள்ளிட்ட யூபிஐ பணம் பரிவர்த்தனை செயலிகள் வழியாக மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம் போன்ற அனைத்து கட்டணங்களும் தற்போது உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. சமீப காலமாக கூகுள் பே மற்றும் ஃபோன்பே உள்ளிட்ட பல்வேறு சேவைகளில் மீண்டும் கட்டணங்கள் உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு ரீசார்ஜுக்கு ஏற்றவாறு மூன்று ரூபாய் வரைக்கும் கட்டணங்கள் வசூல் செய்யப்பட்டாங்க. தற்போது பில் பேமெண்ட் உள்ளிட்ட பல்வேறு பண பரிவர்த்தனைகளுக்கு கட்டணங்கள் கூடுதலாக வசூலிக்கப்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த பண பரிவர்த்தனை வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது ஐந்து புள்ளியிலேருந்து ஒரு புள்ளி வரைக்கும், அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் ஜிஎஸ்டியுடன் சேர்த்து வரி பணம் வசூலிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஃபோன்பே, பேடிஎம் போன்ற நிறுவனங்களுக்கும் மின் கட்டணம் மற்றும் குடிநீர் கட்டணங்களை டெபிட் அல்லது கிரெடிட் கார்டு மூலம் செலுத்தும் பண பயனாளர்களுக்கு இதே போல கட்டணங்கள் வசூலிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்தியாவில் யூபிஐ பணம் பரிவர்த்தனை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ஃபோன்பே மற்றும் கூகுள் பே மூலயமாக அதிகமான பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. யூபிஐ வளர்ச்சி மற்றும் பரிவர்த்தனைகள் நிலவரப்படி ஜனவரி வரைக்கும், அதாவது இந்த ஆண்டு ஜனவரி வரைக்கும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியாவில் மட்டும் பதினாறு புள்ளி தொண்ணூத்தொம்பது பில்லியன் யூபிஐ பரவ பணம் பரிவர்த்தனை மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. மொத்தமாக பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்ட தொகை வந்து ரூபாய் இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தெட்டு லட்சம் கோடி என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆண்டு ஜனவரியுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது முப்பத்தி ஒன்பது சதவீதம் அளவிற்கு வளர்ச்சி அடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. யூபிஐ பயன்பாட்டின் தாக்கம், யூபிஐ மூலம் பணம் பரிவர்த்தனை செய்வது இந்தியாவில் நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக கிராமப்புறங்கள் முதல் நகரப்புறங்கள் வரை அனைவரும் கட்டாயம் யூபிஐ பயன்பாட்டு மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தற்போது மீண்டும் இதற்கான கட்டணம், அதாவது யூபிஐ பணம் பரிவர்த்தனை செய்யக்கூடிய நபர்கள் குடிநீர் மற்றும் மின்சார கட்டணங்கள் வாயிலாக மேற்கொள்ள உள்ள நபர்களுக்கும் கண்டிப்பாக யூபிஐ கட்டணம் வந்து உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பணங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் ஜிஎஸ்டியுடன் சேர்த்து வரி பணம் கட்ட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.